கேக்குதான் கணவனக் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதி வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையில இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாத பலன் பார்த்துட்டு இருக்கோம் இது விருட்சேக ராசி விருட்சகர ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம் பொறுவாக இந்த விருட்சிக ராசி பார்த்தீங்கன்னா ஏன்னா மேஷ ராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப பேஷன்ஸே இருக்கு ரொம்ப அப்படியே அவசரம் அப்படியே வேகமாக இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப உணர்ச்சி என்னென்னாக்கா இவங்க எமோஷன் உள்ளுக்குள்ளே வச்சிருப்பாங்க மேஷ ராசிக்காரங்க தன்னுடைய எமோஷனை காமிப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க தன்னுடைய எமோஷனை அடக்கிப்பாங்க இந்த உள்ளுக்குள்ளேயே தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதா இருக்குது ஏன்னா தன்னுடைய எமோஷன் நம்ம இப்போது வெளியே கொட்டணும் இப்ப உள்ளுக்குள்ளேயே அடக்கும் போது இதுதான் இவங்களுக்கு மன அழுத்தம் மன இறுக்கம் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும் குறிப்பா என்னென்னாக்கா இந்த விருச்சக ராசிக்கார பெண்களா அவங்களுக்கு இந்த மாதவிடாய் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு ஸோ இதுக்கு காரணம் என்னென்னாக்கா இவங்களுடைய உணர்வுகளை வெளியே கொட்டுறதில்லை அதை வெளியே சொல்லிட்டாங்க இல்லை வெளியே பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஃப்ரீ ஆகிடுவாங்க ஸோ இந்த விருட்சக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்காரு ஸோ அப்போ சிம்மம் என்பது என்ன சொல்லுவாங்க கர்மஸ்தானத்தில் இருக்காரு அப்போ என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயம் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் வந்து இருக்குமானா கண்டிப்பா ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது இருக்கும் மேலும் என்ன இந்த காலகட்டத்தில் மேனேஜர்ஸு இல்லை இவங்களுக்கு மேல் அதிகாரிகளோடு அந்த ஒரு என்னத்தில் ஒரு பிணைப்பு என்பது இருக்காது இவங்க புரிதல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு அவங்க ஒன்று சொல்லுவாங்க இவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க அந்த மாதிரி புரிதல்கள் கொஞ்சம் வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கு ஸோ அதனால என்னன்னாக்கா வேலை நல்லா இருக்குது அது இவங்களுக்கு ஒரு சாதகமான சூழலில் இல்லை என்பது தான் அர்த்தம் அப்படி தான் சொல்லணும் நம்ம ஸோ அப்போ தொழில் சார்ந்த விஷயமும் இவங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான போக்கு இவங்களுக்கு இல்லை ஆனால் வேலை விஷயங்கள் நல்லா இருக்கு அதே போல் என்னென்னாக்கா இப்போ எட்டில் பார்த்திங்கன்னா நெர்ல மட்டும் கரெக்ட் பண்ணுங்க அந்த மிது மட்டும் நல்லது ஓகே ஸோ ஏழை சார்ந்த விஷயத்துல அழுத்தம் இருக்கு சொல்லலாம் மேலும் என்னன்னாக்கா இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய விட்சேகர ஆசிரைக்காரர் இந்த குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்க்க குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் விட்சிகர ஆசைக்காரர்களுக்கு இருக்குது ஸோ மருத்துவ விரயம் என்பது இருக்குது அதுவும் குறிப்பாக என்னென்னக்கா குழந்தை பேருக்கான மருத்துவத்தை நிறைய பேர் பார்ப்பாங்க இந்த காலகட்டத்தில் சொல்லலாம் ஸோ மேலும் என்னென்னக்கா இவங்களோட வாழ்க்கை துணை மூலியமாக இவங்களுக்கு நிறைய ஒரு ஆதாயம் என்பது கிடைக்கும் விஷயராசிக்காரங்களுடைய வாழ்க்கை துணை மனைவியாக தான் கணவன் கணவனாக தான் மனைவி மூலியமாக ஒரு பொருளாதார வரவு என்பது திடீர் வரவாக இருக்கும் இல்லை ஒரு பெருந்தொகையை கூட வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது ஸோ வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு அழுத்தம் ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக இருக்குது மேலும் என்னென்னாக்கா இவங்களோட இந்த இஷ்ட தெய்வ வழிபாடை செய்யலான்னு அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கும்போது இந்த காலகட்டத்தில் போக முடியுமானா அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது ஒரு தடைய இருந்துக்கிட்டே இருக்கும் தடை தாமதங்கள் இருக்கும் ஸோ பொதுவாக என்னென்னக்கா இந்த விர்ச்சக ராசிக்காரர்களுடைய மாமன் உறவு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறது இல்லை மாமன் உறவுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சிறிய மனக்கசப்புகள் என்பது இருந்துகிட்டு இருக்குது அதே போல் என்னென்னக்கா விருட்சக ராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வீடு மாற்றங்கள் எல்லாம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது கண்டிப்பாக வீடு மாற்றங்கள் கண்டிப்பாக இருப்பாங்க செஞ்சிடணுமோ அந்த வீட்டுக்கு உண்டான ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னு இருக்குல்ல ஏதாவது ஒரு வீட்டில் பொருள் சேர்க்க இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் குறிப்பாக அந்த ஹாலில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழ்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஹாலில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும் மேலும் என்னென்னாக்கா வாழ்க்கை துணையோட ஒரு சுற்றுலா போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வாழ்க்கை துணை கூட எங்கேயாவது ஒரு அவுட்டிங் போகிறதுக்கு அப்போ வாய்ப்புகள் இருக்கு மேலும் என்னென்னக்கா போயிட்டு வரும்போது ஒரு சிறிய ஒரு மனக்கசப்பும் ஏற்படும் ஸோ அதனால என்னென்னக்கா தேவை விருச்சிக ராசிக்காரன் என்ன சொல்லணும் இந்த ம இந்த காலகட்டத்து தேவையற்ற விஷயங்களை ரொம்ப ஆர்கிவ் பண்ணாமல் இருக்கணும்னு தான் சொல்லுவோம் இந்த ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஆர்கியூ என்ன இடன்னா உங்களோட வாழ்க்கை தூணையோடு அந்த ஒரு மகிழ்ச்சி இன்பத்தை வந்து முழுமையாக்க முடியாமல் ஏதோ பாதியிலே அதை கட்டாகவே இல்லை ஏன்னா ஒரு நல்ல ஒரு விஷயத்தோடு போய் டூர் போயிட்டு வந்து கடைசியில் வரும்போது வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுட்டு வந்தால் நல்லா இருக்காதிங்களா ஸோ அதனால் தேவையற்ற விஷயங்களில் பேசுவதை தவிர்த்து கொள்வது வெற்றிகராசுகள் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கும் ஸோ அதே போல் என்னென்னாக்கா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் குறிப்பாக வீடு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் ஏதாவது ஒரு விரிசல் இல்லை அந்த அழுக்கு துணி இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் சேரும் அதனால் அதை அதுவும் கணவன் மனைவி உறவை பாதிக்கக்கூடியதாக இருக்குது ஸோ அதனால் என்ன பண்ணணுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ரூம் குறிப்பாக பெட்ரூமை தூய்மையாக வச்சுக்கோங்க ஸோ தூய்மையாக வச்சுக்கிட்டுனா உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் நடக்கும் ஸோ இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணுங்கள் ஆனால் தடைகள் இருக்கும் தடையை தாண்டி தான் வெற்றி ஸோ அதையும் கடந்து நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மீண்டும் நாம் தனுசு ராசியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்